முதல்ல பரப்படைக்கு நன்றிகளை தெரிவித்துக் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து அருமை சகோதர்களே பெரியவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நம்ம எல்லோருக்கும் கூட தெரியும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பித்து ஜூன் ஒன்றாம் தேதி வரை பெரிய தேர்தலாக நடக்க இருக்கிறது பத்தாண்டு காலம் என்ன பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் மறுபடியும் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டும் என்பது நாம் எல்லோரும் கூட குறிக்கோளாக எடுத்திருக்கின்றோம் அதுவும் இந்த முறை இன்னும் வலிமையாக உறுப்பினர்களை தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வலிமையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அமர வேண்டும் என்பதில் கூட நமக்கு எந்தவித ஐயப்பாடும் இல்லை தொடரும் இன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வலிமையாக அமரப்படுது எப்படி பிரதமர் அவர்களை பயன்படுத்தி நம்முடைய பகுதியினுடைய வளர்ச்சி எப்படி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது நம்முடைய கேள்வியாக இருக்கிறது குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் சோமனூர் பகுதியில் எப்படி பிரதமருடைய வலிமையான ஆட்சி இங்கே பயன்படுத்துவது அதற்கு தேவைங்கையா பிரதமருடைய கட்சியை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தன்பு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் வேட்பாளராக நீங்கள் உங்களை ஆதரவு எல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற அன்போடு வேண்டிக் காரணம் பிரதமர் நரேந்திர மோடியுடைய கண்ணம் காடுமாக மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் தங்கு இந்த பகுதியில் செயல்படுத்துவதற்கு முழு முயற்சிகளை எடுத்துக்கூடிய தீர்ப்பதற்கு நான் முயற்சி எடுப்பேன் உங்களுக்கு பாருங்க சோமனூர்ல மிகப்பெரிய பிரச்சனை என்னங்க விசைத்தறி பிரச்சனை விசைத்தறி பிரச்சனை கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்கு எல்லா இடத்திலும் கூட விசைத்தறி பாத்தீங்கன்னா எல்லாம் உடச்சு இருக்கிறாங்க ஒரு கிலோ இருக்கிறாங்க இதில் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டால் மட்டும்தான் வெளியே கொண்டு வர முடியும் அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் சோமனூரில் ஒரு ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் முதல்ல ஜவுளி பூங்கா சோமனூர் வருகையா காரணம் விசைத்தறி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக இதை அணுக வேண்டும் ஒரு ஜவுளி பூங்கா இங்க வந்திருந்தது அடுத்து விசை திறக்கு இன்னைக்கு கரண்ட் பில்லு பாத்தீங்கன்னா கண்ண கட்டுதுங்கய்யா எந்த அளவுக்கு ஏத்தி வச்சிருக்காங்க நிலை கட்டணம் மட்டுமே பதினேழாயிரத்தி இருநூறு ரூபா ரீ கவர் கட்டணம் முப்பத்தி ஆறு ரூபா ஒரு கிலோ வாட்டி இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்கய்யா ஒட்டுமொத்தமாக மின்சார கட்டணம் என்பது பதினைந்து சதவீதத்துல வந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு உயர்த்திருக்கிறாங்க மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு நம்மளால வேலை செய்ய முடியாதுங்கய்யா நூல் பஞ்சு பிரச்சனை இருக்கு இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அருகி சரி செய்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வு அதனால தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்து இரண்டாயிரத்து பதினேழுல பதினேழுல இருந்து இருந்து இருபது வரை இருபது வரை பதினேழு அவர்கள் நம்முடைய நெசவாள பெருமக்களுக்காக விசைத்தறி பெருமக்களுக்காக பவர் டெக்ஸ் அது ஒரு வருடம் நீட்டிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்னைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் அந்த பவர் டெக்ஸ் திட்டத்தை மறுபடியும் இரண்டு ஆண்டுகளுக்கு கொண்டு வருகின்றோம் அத்திட்டத்தின் மூலமா என்ன பயணங்க விசைத்தறி யாரெல்லாம் வைத்திருக்கிறீர்களோ மானிய விலையில சோலார் போட்டு சோலார் மின் தகுதி மானிய விலை இன்னைக்கு பொதுப் புலிகளுக்கு ஐம்பது சதவீத சதவீதம் கொடுக்கிறோம் அதை ஐந்து சதவீதமாக உயர்த்தி பட்டியலிட சகோதர சகோதரிகளுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கொண்டு போறீங்க பழமணி இனத்திற்கு தொண்ணூறு சதவீதம் இருக்கு சதவீதம் ஒரு பக்கம் மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு சோலார் தகடுகளை பவர் டெக்ஸ் திட்டம் மூலமாக பொறுத்தே மின்சார கட்டணத்தை குறைப்போம் நூல் வங்கி நூல் வங்கி ரொம்ப நாளா கோரிக்கை கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார் நூல் வங்கி வந்துவிட்டால் நூலினுடைய விலையை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் அது இரண்டாவது மையம் மூன்றாவது நீங்க உற்பத்தி செய்யற பொருள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஜவுளி பூங்காக்குள்ளே பிரிண்டிங் டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க ஐயா விலை குறைவாக இருந்து அனைத்தும் கூட நடக்கும் உங்களுக்கு தெரியும் நம்முடைய விசைத்தல் பெருமக்களை காப்பாற்ற முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் முடியும் காரணம் நாம் வலிமையாக இந்த ஆட்சியில் அமரும் பொழுது என நிச்சயமாக இந்த பகுதியை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம் அந்த சகோதர முகவர்களில் எல்லா மக்களுக்கும் கூட உத்தரவாதம் கொடுக்கிறோம் நம்முடைய பாராளுமன்ற தொகுதிக்குள்ள நான்கு பள்ளிகள் நவோதியா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம் நவோதியா பள்ளி கர்ம வீரர் காமராஜர் ஐயா பெயரை பொறுத்து நவோதியா பள்ளி என்னங்க ஐயா எல்லாருக்கும் கேவி ஸ்கூல் கிடைக்கலீங்க கேவி ஸ்கூல்ல குறைந்தபட்சம் அட்மிஷன் இருக்கு ஆனா எல்லோருக்கும் தரமான கல்வி வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள் நவோதியா பள்ளி பாத்தீங்கன்னா உலக தரம் வாய்ந்த கல்வியை மத்திய அரசு இலவசமா கொடுக்குறாங்க ஒரு பள்ளியில ஆயிரத்தி இருநூறு பேர் அட்மிஷன் போடலாம் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்திற்கு நான்கு பள்ளிகள் வரும்பொழுது நான்காயிரத்தி எட்நூறு பேருக்கு ஒரு மாணவருக்கு மத்திய அரசு செலவு செய்யக்கூடிய தொகை எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ரூபாய் முற்றிலும் இலவசம் இருந்து தங்குவதிலிருந்து முற்றிலும் இலவசமாக உலகத்தரம் வாய்ந்த கல்வி திமுக காரங்க திமுக காரங்களை இவங்களும் செய்ய மாட்டாங்க விட மாட்டாங்க ஆனால் நவோதயா பள்ளிகள் வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அதை குறிப்பாக இந்த பகுதி கொண்டு வருகின்றோம் நம்முடைய மா திட்டத்தகோதர சகோதரிகளும் கூட அது முறையாக வருவதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து குறிப்பாக ஒரு விதத்துல ஒரு உறுதியாக இருக்கட்டும் சோமனோருடைய ரயில்வே நிலையத்தை மேம்படுத்தி பாரத் திட்டம் பாரத பிரதமர் அவர்கள் ஒரு ரயில்வே நிலையத்துக்கு பத்து கோடி பதினஞ்சு கோடி செலவு செஞ்சு மேம்படுத்துறான் இன்னைக்கு சோமனூர்ல இவ்வளவு நம்முடைய பெருமக்கள் திருநாள் கூடிய பெருமக்களுக்கு சோமனூர் ரயில்வே நிலையத்தை அம்ரித் பாரத் திட்டத்தில் தெய்வுப்படுத்தி தெரிவுபடுத்தி எல்லோரும் செல்வதற்கு ஏதுவாக அமர்த்து கொடுக்கல என்கின்ற ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு அந்த சகோதர சகோதரரை நீங்கள் மறந்துவிடக் கூடாது நடக்க வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தாங்க அது சாத்தியம் ஒருவேளை உங்களுக்கு தெரிய பிரதமர் தான் வரப்போறாங்க ஒருவேளை கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு வேற யாராச்சும் வந்தா என்ன செய்ய முடியும் சொல்ல முடியும் திமுக வந்தா என்ன செய்ய முடியும் ஒரு முதலமைச்சர் திமுக இருக்கிறாங்க அமைச்சர்கள் திமுக இருக்கிறாங்க எம்எல்ஏக்கள் திமுக இருக்கிறாங்க அவர்கள் செய்ய முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய போறாங்க இல்ல இன்னொரு கட்சி இருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணாதாவது முன்னேற்ற கழகம் அவங்க எப்படியா வந்து என்ன பண்ண போறாங்க மாநிலத்திலேயே ஆட்சியில் இல்ல மத்திய ஆட்சியில் அதனால் நான் புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி பாரத நரேந்திர மோடி அவருடைய வலிமையான ஆட்சியை பயன்படுத்தி நம்ம உள்ளூர் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் உதாரணத்துக்கு நொய்யல் நதி பாருங்க இந்த பக்கம் நொய்யத்தா எப்படி வச்சிருக்கிறாங்க பாருங்க நான்கு மாதங்களுக்கு முன்பும் மத்திய அரசிடம் பேசி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் பணம் கொண்டு வந்திருக்கிறோம் ஆனா இவங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்த என்னங்க குரங்கையில பூமாலை கொடுத்த மாதிரி திமுக காரங்கையில திமுக கையில கையில ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தீங்கன்னா குரங்கையில பூமாலை கொடுத்த மாதிரி அது செலவு செய்ய போறாங்க ஐயா கொள்ளையா அடிக்க போறாங்க அதை பார்ப்பதற்கு ஒரு மனிதன் வேண்டும் மத்திய அரசுடைய பணத்தை ஒழுங்கா செலவு செய்யறாங்களா மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் ஒழுங்கா கீழே போதா பிரதமர் வீட்டு திட்டத்துல சரியான பயனாளிகளுக்கு போகுதா இதெல்லாம் பார்ப்பதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கிறது நிச்சயமாக நீங்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் தாமரை சொன்னதற்கு வாய்ப்பளித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெற செய்து உங்கள் அன்பு தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு கூட நீங்கள் ஆதரவு கொடுப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது உங்களிடம் அன்போடு நான் வேண்டிக் கொள்கின்றேன் இங்கே நம்முடைய மூத்த தலைவர்கள் ஆர்ப்பு கல்வி ரேவதி பிரகாஷ் அவர்கள் கருமுத்த மகேஷ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அன்றைக்கு வாழ்த்துக்களை வாழ்த்துகளை தெரிவித்து கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் எல்லோருக்கும் இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் அன்றி தெரிவித்து நம்முடைய மண்டல் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மகேஷ் அவர்கள் மகளிர் அணிவைய தலைவராக இருக்கூடிய ரேவதி அவர்கள் கல்வியாளர் துறைய மாநில செயலாளர் பிரகாஷ் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டார தலைவராக இருக்கக்கூடிய பாலு அவர்கள் புதிய நீதி கட்சியினுடைய அசோகன் அவர்கள் அமமுகவுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள் நம்முடைய அம்மையெல்லாம் பெற்றுக்கூடிய சூடு இடைத்தேர்தலில் போட்டியிட எஸ்ஆர் செந்தில் அவர்கள் இருக்கிறார்கள் ஆர்த்தி ரவி அவர்கள் விவசாய அணியில எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தமிழ் மாநில காங்கிரஸ் நண்பர்கள் கொண்டிருக்கின்றார்கள் எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் அடுத்த பதிமூணு நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் எல்லா வீட்டுக்கு போனாங்க எல்லா மக்களையும் பார்க்கணும் எல்லோரிடமும் சென்று மோடியை அவை பற்றி சொல்ல வேண்டும் எப்படி இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு நாம் தான் கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு கொடுத்து எல்லோரையும் தாமரை சண்டத்திற்கு வாக்களிக்க நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து கிளம்புகிறோம் உங்கள் அன்புக்கு என்றும் கலை வணங்குகின்றோம் நன்றி வணக்கம்